அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமச்சிவாய ஜோதியே நமோ நமக. ஓங்காரமும் நமச்சிவயம் இணைதலே நாதவிந்து இணைப்பாகும். இந்த இணைப்பு நடந்துவிட்டால் ஒவ்வொருவருக்குள்ளும் விவேகமும் சிரத்தையும் நேர்த்தியும் கருணையும் வாழ்வாக அமைந்துவிடும். நாதமாக மந்திரம் சொல்லி விந்துவாக முத்திரை செய்தாலே அர்த்தநாரீஸ்வரம் எனும் பூரண குரு சக்தியாக விளங்கிவிடும். இதனால் ஒவ்வொருவரும் முத்திரை செய்கின்ற அந்த தருணத்திலே மந்திரங்கள் சொல்ல வேண்டும், அல்லது மந்திரங்கள் சொல்கின்ற தருணத்திலே முத்திரைகள் செய்ய வேண்டும். இரண்டையும் இணைத்து செய்கின்ற ஒரு யோக பயிற்சியே மிக சிறப்பானதாக அமைந்துவிடும். இதனால் ஒவ்வொருவரும் எந்த மந்திரத்தை செய்ய சொன்னாலும் அந்த மந்திரத்திற்குரிய முத்திரைகளை போட்டபடி செய்வது மிகச் சிறப்பானதாக அமைந்துவிடும். இந்த காரணத்தினால் இங்கே இந்த நாத விந்து பற்றி நாம் சொல்லுகின்ற காரணத்தை தருவாயிலே சத்யநாராயணா பூஜை என்பது மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை தரக்கூடிய ஒரு மந்திரமாகும். அதனுடைய வழிபாடு என்பது மிகச் சிறப்பை கொடுக்கும். அதனால் சத்யநாராயண மந்திரத்தை சொல்கின்ற ஒவ்வொருவரும் இந்த நான் சொல்லுகின்ற முத்திரையை செய்தபடி இந்த மந்திரத்தை சொல்கின்ற போது மிக சிறந்த வாழ்க்கை, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், பரம சௌக்கியம், பரம ஞானம் தரக்கூடிய ராஜ மந்திரமாக அமைந்துவிடும். மந்திரம் ஓம் ரீங் க்ளீம் ஸ்ரீ சத்யநாராயணாய ராம் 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 ஐம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் சௌம் நமச்சிவாய நமோ நமக. இவ்விதமாக இந்த முத்திரை சொல்லி வருகிற பொழுது மகாலட்சுமி முத்திரையை செய்ய வேண்டும். மகாலட்சுமி முத்திரை என்பது இரு கைகளையும் கோர்த்தபடி வைத்து நடுவிரலை மட்டும் செங்குத்தாக வைத்து ஒன்றோடு ஒன்று உரசி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆள்காட்டி விரலுடைய முனைப்பகுதிகளை ஒன்று ஒன்று தொட்டுக்கொள்ள வேண்டும். கட்ட விரல்கள், இரண்டு கட்ட விரல்களுடைய முனைப்பகுதிகளை நம்மளுடைய நாபியில் வைத்து அழுத்தி அங்கே இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மகாலட்சுமி முத்திரை படத்தில் காட்டியபடி செய்யுங்கள். வாழ்க்கையில் முழு அளவிலான மகிழ்ச்சியை நாம் பெற்று முன்னோடி வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்துவிட முடியும். இது சத்தியமாகும்.